முக்கியமாக நம்ம சாப்பாட்டு முறை மாறிப்போச்சு. சாப்பாட்டு முறை மாறினனால
டான்சில் நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அந்த டான்சில் எங்களுக்கு வரும். வந்து.
இன்னும் அட்வான்ஸ்மெண்ட் பார்த்துட்டே இருக்கும், வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஸ்டெப் பார்ப்போம். ஒரு ஒரு விஷயம் நம்ம ஆர்வம் இருக்கிறதுனால எம்பிபிஎஸ்குள்ளே வந்துட்டா ஏதோ படிச்சு.
வணக்கம், என்னுடைய பேர் சிவராசு. Nagapattinam மாவட்டம் கீழையூர் ஒன்றியம் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியோட ஊராட்சி தலைவர். எங்களோட கிராமத்தில் வந்து குழந்தைகளுக்கென்று பாலர் சபைன்னு ஒன்று தனியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். பாலர் சபைங்கிறது வந்து குழந்தைகள் வந்து அவங்களுக்காகவே என்ன தேவைகள் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு களத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதில் வந்து பெரும்பாலான மாணவர்கள் வந்து மருத்துவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சுருந்தாங்க. நாங்கள் மருத்துவர் ஆகணுங்கிற கனவுன்னு சொல்லி அது குறித்து நம்ம மாணவர்கள்ட்ட பேசினதில் ஒரு அறுபது மாணவர்கள் வந்து விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அறுபது மாணவர்களை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரிக்கு இங்கே அழைச்சிட்டு வந்திருந்தோம். ஸோ இது மாணவர்களோட மருத்துவ கனவை வந்து பூர்த்தி செய்யும் வண்ணம் அவங்களுக்கு வந்து இங்கே காலேஜில் என்னென்ன விஷயங்கள் சொல்லித் தராங்க, எம்பிபிஎஸ் படிப்பு எப்படி படிக்கிறது, எப்படி அப்ளை பண்ணுறது, அது அதை தாண்டி ஒரு ம மனுஷனோட உடல் எப்படி செயல்படுது, இது பற்றி பல்வேறு விஷயங்களை வந்து இங்கே இருக்க பேராசிரியர்கள் மூலமாக அவங்க நிறைய கருத்துக்களை முன் வச்சாங்க. ஸோ இது மாணவர்களோட கனவுக்கு வந்து கூடுதலாக அவங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துங்கிற நோக்கத்தில் எங்களுடைய இந்த ஒரு முயற்சி, ஒரு கிரா கிராம ஊராட்சியோட முயற்சி. ஸோ மாணவர்கள் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இதில் பங்கேற்றுக்கிட்டாங்க. நன்றி.
என் பேர் வணக்கம், என் பேர் சிந்துஜா. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி பிரதாமராமபுரத்தில் படிக்கிறேன். எங்கள் ஊராட்சியிலேருந்து இங்கே ஒரத்தூர் மெடிக்கல் காலேஜுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. இங்கே நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்ததுமே லேபுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே வந்துட்டு மனித மூளை, அதுக்கப்புறம் ஒரு மாசத்தில் உள்ள குழந்த, அந்த ஸ்டேஜ் உள்ள குழந்தைங்களெல்லாம் வச்சுருந்தாங்க பாக்ஸில். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள்கிட்ட ஒரு சாரும் ஒரு மேடமும் பேசுனாங்க. அவங்க பேசுனதெல்லாம் நான் டாக்டர் ஆகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு ரொம்பவே இதாக இருந்தது. நான் வந்துட்டு கண்டிப்பாக இதனால டாக்டர் ஆகணும்னு எனக்கு வந்துட்டு தோணுச்சு. எனக்கு வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஜீவிகா. நான் வந்து அரசினர் மேல்நிலை பள்ளியிலேருந்து பிதாப ராமபுரத்துலேருந்து. என் வருங்கால லட்சியம் டாக்டர் ஆகணுன்னு. இங்கே வந்து ஒரத்தூர் ஊராட்சி சமயமாக ஒரத்தூருக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. இங்கே நிறையா நிறையா காட்டினாங்க. ஒரு மனித பிரெயினு, அப்புறமா எப்படி ந நம்ம நம்ம தோல் இப்போ கெட்டு போயிடுச்சுன்னா அது எப்படி அதில் வைப்பாங்க. ஒரு பன்னெண்டு ஒரு இதில் வைப்பாங்க. அது சுற்றும் போது பன்னெண்டு நிமிடத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு காட்டினாங்க. மியூசியம் காட்டினாங்க. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதனால தான் எனக்கு டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் கண்டிப்பாக டாக்டர் ஆவேன்.